அனு, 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 அங்க என்ன பண்ணிட்டு இருக்கங்க? வா.
என்னம்மா?
அனு, நீ என்ன ரெடி ஆகலையா? நான் உன்னை காலையில ரெடி ஆகுன்னு சொன்னேன்ல.
எதுக்குமா?
என்னது எதுக்கா? உனக்கு ஓயாம நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கானு? உன்னை பொண்ணு பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு இருக்காங்க. நீ அவங்க முன்னாடி இந்த சுடிதாரோட வந்து நிக்க போறியோ?
எம்மா, கல்யாணம் வேண்டாம்.
என்னது கல்யாணம் வேண்டாமா? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்த வீட்டுக்கு நீ எப்போ வந்தியோ அப்பயே முடிவெடுத்தாச்சு. இதுக்கு மேல வேண்டாம் பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது.
எம்மா, நான் படிக்கணும்னு சொன்னேன்ல.
உன்னை படின்னு தான் சொல்லியிருக்கு, படிக்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு மாப்பிள்ளை வீட்டுல போய் படிச்சுக்கலாம்.
எம்மா, அப்பெல்லாம் படிக்கவே தோணாதும்மா. இங்க இருந்தாதான் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் இங்கேயே இருக்கேம்மா, இங்க இருந்தே படிக்கிறேம்மா.
நீ ஒன்றும் படிச்சு கோடி கோடியா சம்பாரிச்சு தந்து எங்களை காப்பாற்ற வேண்டாம். ஒழுங்கா கல்யாணத்தை பண்ணிட்டு உன் புருஷன் வீட்டுல போய் வாழ பாரு. சும்மா எப்ப பாரு படிக்கணும் கல்யாணம் வேண்டாம்னுட்டு.
ராணி, நீ பண்றது தப்பு தானே? பிள்ளைதான் கல்யாணம் வேண்டாங்கிறால, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர வேண்டாம்னு சொல்லு. நம்ம பிள்ளை கொஞ்ச நாளைக்கு நம்ம கூடயே இருக்கட்டும். இவ்வளவு நாள் தான் அவ அங்கேயே இருந்தா. நீ எதை எதையோ மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம கூட பிள்ளைய இருக்க விடாம அங்க கொண்டு போய் உங்க அம்மா வீட்டுல வச்சுட்டா. இப்பதானே பிள்ளை வந்திருக்கா, கூட இருக்கட்டுமே. எதுக்கு இவ்வளவு அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்றா? அவதான் கல்யாணம் பிடிக்கலங்கிறால, எதுக்கு இவ்வளவு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கணும்?
இங்க பாருங்க, இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதுங்க. இவளுக்கு எப்ப கல்யாணம் பண்ணணும், எப்ப இவ எங்க இருக்கணும்னு நான் தான் முடிவெடுப்பேன். நான் முடிவு எடுத்தாச்சு இவ புருஷன் வீட்டுக்கு போகணும்னு. இதுக்கு மேலேயும் இவளை இந்த வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. மாப்பிள்ளை பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னா கல்யாணம் உடனே நடக்க போகுது. மாப்பிள்ளை வீட்டையும் மாப்பிள்ளையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் அந்த குடும்பத்தை நான் இங்க வர சொல்லியிருக்கேன்.
ராணி,
இங்க பாருங்க, இதுக்கு மேல நீங்க எதுவும் சொல்லாதீங்க. என் பிள்ளைக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்க்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் நல்லா விசாரிச்சுட்டு தான் இந்த மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்திருக்கேன். அனு, உன்னை போய் ரெடி ஆகுன்னு சொன்னேன்.
எம்மா,
இதுக்கு மேலே நான் கூடும்போது இதே ட்ரெஸ்ஸோட வந்தான்னு வச்சுக்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். போ, சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா. நான் கூடும்போது கீழே வந்து அவங்களுக்கு ஹாய் சொல்லணும்.
ராணி, இருந்தாலும் நீ பண்றது தப்பு ராணி. பிள்ளை மனசு எவ்வளவு கஷ்டப்படும் நீ புரிஞ்சுக்க மாட்டியா? அவளுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லாம இருக்கும்போது நீ எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்? நீ பண்றதெல்லாம் தப்பு ராணி.
நான் பண்றது தான் சரி. நீங்க ஒன்றும் கருத்து சொல்ல வேண்டாம். நான் முடிவு எடுத்துட்டேன் அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். நீ இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். இதுல யாரும் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க ஒரு அப்பா வந்து நின்னா போதும், மத்த எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்.
மாப்பிள்ளை யாரு என்ன ஒரு விவரமும் என்கிட்ட சொல்லவே இல்லையே ராணி.
அது ஜமீன் பரம்பரை. கல்யாணம் முடிஞ்சதும் அனுவ வெளிநாட்டு கூட்டு போயிருவாரு.
ராணி, உள்ளூருக்குள்ள தானே பாருன்னு சொன்னேன்.
உள்ளூர்னா எதை சொல்றிய?
இந்த ஒண்ணும் இல்லாத கிராமத்துலயா?
ஒண்ணும் இல்லாத கிராமம்னு ஏன் சொல்ற ராணி? நம்மளும் இங்கதான் இருக்கோம்.
அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. சிட்டியில போய் ஒரு வீட்டை கட்டலான்னு எவ்வளவோ சொன்னேன். இதுதான் என் ஊரு, சொந்த ஊரு, இங்கே தான் கட்டணும்னு நீங்க தான் அடம் பிடிச்சிய. உங்க பேச்சு கேட்டுட்டு இந்த குக்கிராமத்துல வீட்டை கட்டின பத்தியெல்லாம் என்னைய தான் சொல்லணும். இந்த ஊர்ல என்ன இருக்கு? இந்த ஊர்ல போய் மாப்பிள்ளை பார்க்கணுமா என் பிள்ளைக்கு? மாப்பிள்ளை ஒன்றும் ரொம்ப தூரம் கிடையாது, பக்கத்து ஊர் தான். ஆனா கல்யாணம் முடிஞ்சதும் பொண்ணு மாப்பிள்ளையும் வெளிநாட்டு போயிடுவான்னு சொன்னார் தரகர். அதனால தான் அந்த பையனை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல இந்த பையனே செலக்ட் பண்ணியிருக்கா ராணி. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல.
இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறதுலாம் முக்கியம் கிடையாது. எனக்கு பிடிச்சா போதும். எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால முடிவு பண்ணிட்டே கல்யாணம் நடக்கும்.
எம்மா, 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 சிலுப்பா, என்னாச்சும்மா? பையன் கையுமா வந்து நிக்கா? எம்மா, என் புருஷன் ராத்திரியெல்லாம் ஒரே அடிமா. அடி அடின்னு அடிச்சு உங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரு. ஐயோ, என்னம்மா சொல்லியா? மாப்பிள்ளை அடிச்சாரா? ஆமாம்மா, எப்பவுமே நடக்கிற விஷயம் தானே. நேத்து ரொம்ப அடிச்சுட்டாருமா. நீ வேணா கனிய கேளா, அவளும் பார்த்துட்டு அழுதுகிட்டே தான் இருந்தா. அந்த மனுஷன் ஏன் இப்படி இருக்காருன்னே தெரியலையேம்மா. எப்ப பாரு உன்னைய பிடிச்சு அடிச்சு அடிச்சு இங்க துரத்தி விட்டுறியாரு. அப்புறம் நாலு நாளையில வந்து கூட்டிட்டு போறாரு. மறுபடியும் இதே ஒரு பொழப்பால இருக்கு. எம்மா, அவரு புதுசா ஏதோ தொழில் ஆரம்பிக்க போறாராம்மா. அதுக்கு உங்க வீட்டுல போய் 2 லட்ச ரூபா வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. நான் போக மாட்டேன்னு சொன்னனா, அதுக்குதாம்மா அடிச்சுட்டாரு. 2 லட்சமா? 6 மாசத்துக்கு முன்னாடி தானே ஏதோ தொழில் ஆரம்பிக்க போறேன்னு 4 லட்சம் வாங்கினாரு. ஆமாம்மா, அது ஏதோ நஷ்டமாயிட்டான். அதான் மறுபடி வேற தொழில் பண்ண போறேன், உங்க அம்மா வீட்டுல போய் 2 லட்சம் வாங்கிட்டு வான்னு சொன்னாருமா. இப்படி 6 மாசத்துக்கு ஒருக்கா லட்சத்தை தா லட்சத்தை தான்னு வந்து நின்னா இங்க என்ன இருக்கும்? நாம என்ன பெரிய கோடீஸ்வரவியலா? உனக்கு தெரியாதாக்கோ? நீ மாப்பிள்ளைட்ட சொல்ல வேண்டியதானே? நானே ஏதோ அன்னாட மீன் விக்கிற ரூபாய வச்சுதான் உனக்கு ஒன்று ரெண்டு சேர்த்து தந்துகிட்டு இருக்கேன். உன் அப்பனும் அண்ணனும் வேலை செய்யறது வீட்டுக்கே சரியா போயிரும். மிச்சத்தை அந்த நெட்ட மாடு புடுங்கிடுவா. இப்ப எங்க கையில ரூபா இருக்கு, உனக்கு நான் எப்படி தருவேன்? அம்மா, என் புருஷன் அடிக்காருமா. நானும் அவிய கஷ்டப்படியாத ரூபாலாம் இல்லைன்னு சொல்லி பார்த்துட்டேன். அவரு கேட்கவே மாட்டேங்காருமா. எப்படியாவது போய் 2 லட்சத்தை வாங்கிட்டு வான்னு அடிச்சு துரத்திட்டாரு. ராத்திரியில இருந்து தூங்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லம்மா. என்னால அங்க போய் அவர்கிட்ட அடியெல்லாம் வாங்க முடியாது. நான் இங்கேயே இருக்கேம்மா. இங்கேயா? இங்க இருந்தா அவளுக்கு உனக்கு ஒத்து வராதே. எம்மா, நான் ஒன்னும் சொல்ல மாட்டேம்மா. வீட்டுல என்ன இருக்கோ சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு ஒரு வாரமா இருந்துட்டு போறேனே. என்னால அவர் கூடலாம் போய் இருக்க முடியாதும்மா. தினமும் அடி விழுது. அவர்கிட்டலாம் அடி வாங்கி முடியல. குழம்புல உப்பு ஜாஸ்தியா போட்டா அடிக்காரு, உரப்பு ஜாஸ்தியா போட்டா அடிக்காரு. சரி ஒரு நாள் கம்மியா போடுவேமேன்னு போட்டா அதுக்கும் அடிக்காருமா. எதுக்கு எடுத்தாலும் அந்த மனுஷன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. நானும் எவ்வளவுதான் அடி வாங்குறது? நான் இங்கேயே இருக்கேம்மா.
என்னது இது, சிலுப்பா அங்க வந்திருக்கா?
மைனி, என் புருஷன் அடிக்கிறாரு மைனி.
அடிச்சா திருப்பி அடிக்க வேண்டியதானே? அதை சொல்லியே இங்க வரைக்கும் வந்தியாக்கும்.
எப்படி மைனி கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்கிறது?
நான் உங்க அண்ணன் அடிக்கல, அந்த மாதிரி அடிக்கணும்.
என்னது, என் பிள்ளைய நீ அடிக்கிறியா?
ஐயோ, எப்பவுமே இல்ல தேய், சும்மா விளையாட்டுக்கு.
விளையாட்டுக்கு அடிப்பியா?
அது சும்மா தேய்.
சும்மா சும்மா நான் உன்னை கைய நீட்டினேன், கைய உடைச்சு அடுப்புக்குள்ள போட்டுருவேன். என் பிள்ளைய பாரு, அவ எப்படி இருக்கான்னு. அவளை பார்த்தாதே நீ கொஞ்சமாவது திருந்து. புருஷன் எவ்வளவு அடிச்சாலும் அதை தாங்கிட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டு நிக்க. உன்னைய மாதிரி திருப்பி அடிக்கல, இந்த மாதிரி பேசவும் இல்ல. என் பிள்ளைய நீ கை நீட்டி அடிச்ச போல. பாத்துக்கிறியா உன்னைய? இனி எப்பயாவது கை நீட்டி அதுக்கு பிறகுதானே இருக்கு. எம்மா, அண்ணே கால் மாட்டிலே விழுந்து கிடக்கான்ல, அதனாலதான் மைனி இப்படி பேசியாவ. என் புருஷன் அப்படியா இருக்காரு? அவர் அம்மா பேச்சு கேட்டுட்டு என்னைய போட்டு அடிப்பாரு.
என் புருஷன் மட்டும் என்ன, அம்மா பேச்சு கேட்காமையா இருக்காரு? ஐயோ அம்மா நில்லுன்னு அனுப்பாரு, ஓடுனா ஓடுவாரு, உட்காருனா உட்காருவாரு, கிணத்துல போய் குதிக்கலன்னா குதிச்சிருவாரு.
ஆமா, தேடாம என் பிள்ளைய போய் கிணத்துல குதிச்சிட்டு வாமே, அவனை போய் குதிச்சிட்டு வந்துருவான். ஏன் எடுப்பா நீ அவனை அப்படி ஆட்டி வைக்கான்னு சொல்லு. இதுக்கு மேலயும் அப்படிலாம் நடக்க விட மாட்டேன். இன்னைக்கு என் மாமன் வரட்டும்.
ஏத்தே, உங்க மகன் வர்றது இருக்கட்டும், சிலுப்பா எதுக்கு இங்க வந்திருக்கா?
அவ புருஷன் அவளை அடிக்கானே, இருக்க முடியாம தான் வந்து நிக்கா.
இருக்க முடியல நிக்க முடியல, கொஞ்சம் படுக்க சொல்லுங்க தேய். எதுக்கு இங்க வந்து நிக்கணும்?
உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? என் மாமன் என் வீட்டுக்கு வரக்கூடாது?
வரலாம் தேய், ஆனா எதுக்கு வந்திருக்கான்னு தான் கேட்டேன். லட்ச லட்சமா வாங்கிட்டு போறதுக்குலாம் வருவா.
ஆமா மைனி, தொழில் ஆரம்பிக்கணுமா? என் புருஷன் 2 லட்சம் ரூபாய் கேட்டாரு.
அதானே பார்த்தேன். ஏத்தே, இவளுக்கே லட்ச லட்சமா கொடுத்துட்டு இருந்தா நானும் ஒரு பொட்டை பிள்ளை விட்டு வச்சிருக்கேன் தேய். அதுக்கு எப்ப சேர்க்கறது? இவளை புருஷன் வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. நீங்க கொடுக்கறதுனால தான் இங்க ஓடி ஓடி வாரா.
ஏம்மா, நான் இங்க வாரது கூட இவியலுக்கு பிடிக்காம போயிட்டுமா. என்னைய பெத்தவா நீ இருக்கிறதுனால தானே நான் இங்க வாரேன். எப்படி பேசியாவன்னு பாருமா. அவ பேசுவா, அவளுக்கே இந்த வீட்ல இருக்க உரிமை இருக்கும்போது உனக்கு இருக்காதா? நீ இந்த வீட்ல பிறந்த பிள்ளை, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. போம்மா, உள்ள போ. பையன் கொண்டு போய் வச்சுட்டு வந்து உட்காரு, உன் மைனி சோறு எடுத்துட்டு வருவா. சரிம்மா.
ஏ நெட்டமாடி, போய் சோத்தை எடுத்துட்டு வந்து போடு. காதுல என்னத்த வச்சிட்டு நிக்க?
ஏத்தே, என்னைய குழுவுல வர சொன்னவ, போறேன்.
என்னது, குழுவுல வர சொன்னாவ்ல?
ஆமாத்தே, நான் அங்க போறேன். நீங்க சோத்தை போட்டு கொடுங்க. சோத்தை தின்னோடனே விரட்டி விடுங்க, நான் போயிட்டு வரேன்.
அடிக்கடி குழுவுக்கு வரேன், கும்மி அடிக்க வரேன்னு ஓடிறியா. தினமுமா குழு கூடுது. இவளுக்கு இதெல்லாம் ஒரு சாக்கு. என்னைய சேர சொன்னாலும் நான் சேர்ந்திருக்கணும். நம்ம வீட்டுக்கு தான் மருமக வந்துட்டாலே அவளை சேர்த்து விடுவோம்னு நினைச்சது பெரிய தப்பா போச்சு. அங்க போய் உட்கார்ந்துட்டு ஒரே கும்மி அடிப்பாதான் இருக்கு.
மைனி, மைனி, மைனியோ, இங்க வாங்க.
என்ன, காலையிலே வந்துட்டியா?
மைனி, காலையில நான் வந்ததை விடுங்க, அவ வந்துட்டா மைனி.
ஏன் வந்துட்டா?
அது வந்து என் நாத்தனார் வந்துட்டா மைனி. இப்ப ஏது இருப்பா, காலங்காத்தாலே வந்து நிக்கா. அவ வந்தாலே உங்களுக்கு தான் தெரியுமே, ரூபா ரூபான்னு வந்துருவா மைனி. பெரிய தலைவலி பிடிச்சவ.
எனக்கு நாத்தனாரால் தான் ஒரே தலைவலியா இருக்கு. அவ ரூபா ரூபா நீ வர, நீ குழம்பு குழம்பு நீ வர. ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
மைனி, நீங்க வைக்கிற குழம்புல ஒரு எழுகான குழம்பு தருவிய, அதுவும் என்னைக்காவது தான். இதுவும் அவ லட்ச லட்சமா வாங்கிட்டு போறாளே, அதுவும் ஒண்ணா மைனி? நீங்க அவ கூடலாம் என்னை சேர்க்காதுங்க மைனி. நான் உங்களுக்கு நல்ல நாத்தனார், உங்களுக்கு ஒண்ணுன்னா உயிரே விட்டுருவேன். அவ அப்படியா? எனக்கு ஒண்ணுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா. அண்ணனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம் நீ. நான் அப்படி இல்லை மைனி, நீங்க போயிட்டீங்களா உங்க கல்லறையில உட்காந்து அழகுக்கு வந்துருவேன்.
எதுக்கு, குழம்புக்கா?
இல்ல மைனி, பாசம் மைனி, பாசம். எத்தனை நாள் எனக்கு குழம்பு வச்சு தந்திருக்கிய, அதனால உங்க கல்லறையில வந்து உட்காந்து அழுவேன் மைனி.
சை, வாய மூடு. காலையில பேசுற பேச்சாது. பேதி எடுப்பா, அப்ப நான் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியோ?
ஐயோ, இல்ல மைனி, அப்படிலாம் நினைப்பனா? நீங்க 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் குழம்பு வைக்க.
சோ, எங்க போனாலும் உன் நினப்பு பூரா குழம்புலே தான் இருக்கு.
மைனி, இல்ல மைனி, என் நாத்தனார் வந்திருக்காள், அவளை எப்படி துரத்துறேன்னு உங்ககிட்ட ஐடியா கேட்க தான் வந்தேன். என் மாமியார்ட்ட குழுவுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட கேட்டவனா அதே மாதிரி சொல்லி மெயின்டைன் பண்ணிருங்க.
ஆமா, நீ பொய் சொல்லுவ, நான் மெயின்டைன் பண்ணி. ஆமா, அவ எதுக்கு வந்திருக்காளா?
அவளுக்கு 2 லட்சம் பணம் வேணுமா மைனி?
ஏ அம்மா, வரும்போதெல்லாம் லட்சம் லட்சம் லட்சத்திலே வர. எதுக்கா? உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டாளாமா?
ஆமா மைனி, என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்க. உங்களுக்கே கோவம் வருதா? எனக்கு அப்ப எவ்வளவு கோவம் வரும்? அவ்வளத்தையும் அடக்கிட்டு தான் உங்க முன்னாடி வந்து நிக்க மைனி. 2 லட்ச ரூபா புருஷனுக்கு தொழில் ஆரம்பிக்க போறாரா, அதுக்கு வேணுமா?
தொழிலா? அப்படி என்ன தொழில் ஆரம்பிக்க போறானா?
எனக்கே தெரியல மைனி. இப்படிதான் ஒரு தடவை கோழி பண்ணை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு ரூபாய் வாங்கிட்டு போனாரு. அப்புறம் பார்த்தா அதுல லாபமே இல்ல, கோழி பூரா செத்து போச்சுன்ட்டாரு.
அதான் தெரியுமே.
போன தடவை லாரி வாங்கி ஓட்ட போறேன்ட்டு 6 லட்சம் வாங்கிட்டு போனாரு.
அதான் தெரியுமே, பேதி எடுப்பா, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பா.
அதுக்கு பிறகு லாரி ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னு வித்துட்டாரு.
ஆமா, இப்ப என்னவா?
இப்ப என்ன தொழில்னே தெரியல மைனி. 2 லட்சம் கேட்டு விட்டுருக்காராம். என் மாமியார் பாருங்களா, எப்படியாவது மவுளுக்குன்னா பெரட்டி கொடுத்துரும்.
ஆமா, தொழில் ஆரம்பிக்க போறேன், தொழில் ஆரம்பிக்க போறேன், ரூபாயெல்லாம் வாங்கிட்டு போறானே, எப்பயாவது நீங்க போய் பாத்திருக்கீங்களா? அவ என்ன தொழில் ஆரம்பிச்சிருக்கா நீ?
இல்ல மைனி, அவ வந்து சொல்லுவா, அவ்வளவுதான், அது மட்டும் தான் கேட்போம்.
இப்படி இருந்தா எப்படி உருப்படும்? என்ன பண்ற ஏது பண்றேன்னு பின்னாடியே போய் பார்க்கண்டாமாக்கோ. எனக்கு என்னமோ அவன் வேற வழியில பணத்தை விட்டுக்கிட்டு இருக்கான்னு தோணுது. முதல்ல அதை கவனிச்சிட்டு அதுக்கு வர கொடுக்க சொல்லு. இல்லைன்னா இந்த தடவை நீ பணம் கொடுக்கவே விட்டுறாத.
மைனி, நான் சொன்னா எங்க மாமியார் கேட்கணும்ல. மகளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுது. எனக்கு ஒரு அரை கிலோ மீன் கூட நம்ப மாட்டேங்குது. அவ கேட்ட மட்டும் லட்ச லட்சமா அள்ளி அள்ளி கொடுக்குது.
எவ்வளவு வேணாலும் கொடுத்துட்டு போட்டோம். ஆனா நிஜமாலே தொழில் தான் பண்ணியானு போய் பார்க்க சொல்லு.
ஆ சரி மைனி, சொல்லியே. ஆனா இந்த தடவை குழுவுல பணம் எடுத்தான்னு கேட்டுச்சுன்னா எடுத்து கொடுக்க மாட்டேன் பாத்துக்கிடுங்க. நான் குழு விட்டு விலகிட்டேன்னு சொல்லிடலான்னு பாக்க மைனி. உங்ககிட்ட கேட்டா நீங்களும் அதே மாதிரி சொல்லிருங்க. அதே மாதிரி நான் சீட்டு கட்ட போறேங்க விஷயத்தையும் வீட்டு சொல்லிடுறாங்க மைனி.
நீ மட்டும் கேட்டால உன் மாமியார்ட்ட கேட்டாச்சு, அதுவும் கட்டின்னு சொல்லிட்டு.
அது கட்டிட்டு போட்ட மைனி. ஆனா நான் கட்டின்னு மட்டும் சொல்லிடாதுங்க. அதுகிட்ட இருந்து என் புருஷன்ட்ட இருந்து திருடி தான் நானே கட்ட வேண்டியிருக்கு.
5000 ரூபாய் திருடிடுவியோ?
ஆ அதெல்லாம் ஈஸியா திருடிடலாம்.
ஒழுங்கா கிட்ட சொல்லிட்டு கேட்டு வாங்கி கட்ட வேண்டியதானே. அப்புறம் நீ திருடியான்னு தெரிஞ்சினா அதுக்கு வேற ஏச போது கிளவி.
அதெல்லாம் பாத்துக்கலாம் மைனி. இந்த சீட்டு போடிய ரூபாயாது எனக்கும் என் பிள்ளைக்கும் யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். என் மாமியாருக்கு தெரிஞ்சிச்சு அந்த சிலுப்பாக்கு வாங்கி கொடுத்துரும். அதுக்காக தான் சொல்லி மைனி, வெளியே மட்டும் சொல்லிவிடாதுங்க.
சரி சரி, நீயே சொல்லாம இருந்தா சரி. எம்மாடி சரோஜா. என்னம்மா? உன் அண்ணன் மகளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராவலாமா? இப்ப நான் உன் அண்ணன் எனக்கு போன் போட்டு சொன்னேன். தங்கச்சிகிட்டே சொல்லிருங்கம்மா, நீங்களும் வாங்கம்மா தங்கச்சியை கூட்டிக்கிட்டேன்னு சொன்னேன். வாரியாம்மா போயிட்டு வருவோம். நான் எந்த அண்ணன் வீட்டுக்கும் வரல சொல்லிவிட்டேன். முக்கியமா இந்த ராணி மோவ ஃபங்க்ஷன் எதுவா இருந்தாலும் என்னை கூப்பிட வேலையை வச்சுக்கிடாத. அவ வீட்டுக்கு மட்டும் என்னால வர முடியாது. ஏம்மா இப்படி சொல்லியா? அது உன் அண்ணன்மா. அங்க இருக்கிறது உன் அண்ணன் பிள்ளை. நீ எதுக்கு ராணியை நினைக்க? உன் அண்ணன் தான் உன்னை கூப்பிட்டது. வாமா போவோம். என்ன எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி பகையோட இருப்பா? என்னால அவன் வீட்டுக்கு இப்ப வர முடியாதுமா. நீ வேணா போ வா. சரோஜா, நீ இப்ப என் கூட வந்தா நான் ஒண்ணு கேட்கலான்னு இருக்கேன் அவன்கிட்ட. என்ன கேட்க போற? அந்த பிள்ளை அழகா இருக்கும்மா. நம்ம சூர்யாக்கு ஏத்த ஜோடி மாதிரி இருப்பா. அதனால சூர்யாக்கு கட்டிட்டாயான்னு கேட்கலான்னு நினைக்கேன். இப்போ பாத்திருக்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவியல வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைக்கு கட்டி தர சொல்லி கேட்போம். ஏம்மா, உன்கிட்ட நான் எத்தனை தடவை நம்ம சொல்றது? நான் சொல்றது ஏதாவது உனக்கு புரியுதா இல்லையா? அந்த ராணியோட பிள்ளை என் வீட்டுக்கு மருமகளா வரவே முடியாது. வரதுக்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன். எனக்கு அதுல ஒரு துளியும் இஷ்டமும் கிடையாது. என்னைய வந்து அவ மவளை பொண்ணு கேள்வானி கூடியா? என் பிள்ளைக்கு இந்த உலகத்துல ஏத்த பொண்ணை நான் தேடி கண்டுபிடிப்பேன். என் பிள்ளை அழகுக்கு எத்தனை பொண்ணு கீவுல நிக்குதுன்னு மட்டும் பாரு. நிப்பாவமா, ஆனா அந்த பிள்ளை அளவுக்கு வராது. அவ்வளவு அழகு. அது மட்டும் இல்ல, உன் அண்ணன் பிள்ளைமா. அந்த பிள்ளை சூர்யாக்கு கட்டி வச்சா சுந்த விட்டு போகாம இருக்கும். அதுக்காக தான் அம்மா சொல்லியே.
ஏத்தே, நான் வேணா வரேன், தட்டை தூக்கிட்டு போமா. ராணியை கேட்டா என் அண்ணன் மோனுக்காக நானே பொண்ணு கேட்கேன்.
இங்க பார், இப்படி பேசியிருந்தான்னு வச்சுக்க, உங்க அம்மை கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நான் மாத்திருவேன். நீ தான் அப்புறம் எனக்கு முதல் எதிரி, பாத்துக்க.
மைனி, அதான் அந்த பொண்ணு அழகா இருக்குமாம்ல. உங்க அம்மா ரொம்ப ஆசைப்படியாவ, அதான் கேட்டேன்.
இங்க பார், இந்த விஷயத்துல எல்லாம் நீ தலைய விடக்கூடாது. ஒழுங்கா எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசி, இல்லன்னு வீட்டுக்கு ஓடி போயிரு. அவ மவளெல்லாம் நான் என் பிள்ளை கட்டி வைக்க மாட்டேன். எந்த காலத்துல இந்த வீட்டுக்கு அவ மருமகள வரவும் முடியாது.